ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒருமுறை காஞ்சி மடத்தில் மகா சுவாமிகளை தரிசிக்க பக்தர்கள் அனைவரும் வரிசையில் நின்றிருந்தனர். 7 வயது சிறுவன் ஒருவன் அங்கு வந்தான். நிறைய பக்தர்கள் சுவாமிகளை தரிசிக்க வருவதால் அவர் பெரிய பிரமுகர்தான் என்ற எண்ணம் கொண்டவனாக சுவாமிகளின் முன் பவ்யமாக நின்றான். என்ன விஷயம் என்று கேட்பது போல பார்த்தார் மகா சுவாமிகள். தயக்கமின்றி எனக்கு உங்களின் கையெழுத்து வேண்டும் என்று நோட்டை நீட்டினான். சுவாமிகள் எதிலும் கையெழுத்திடும் வழக்கம் இல்லை. ஆனாலும் சிரித்தபடி, எதற்கு கையெழுத்து கேட்கிறாய் என்றார். நான் பிரபலங்களின் கையெழுத்தை சேகரிக்கிறேன். உங்களை பலரும் தரிசிக்க வருவதால் நீங்களும் பெரிய பிரமுகர்தானே, அதனால் தான் கேட்கிறேன் என்றான். பக்தர்கள் சிரித்தனர். மகா சுவாமிகளும் கலகலவென சிரித்தார். மடத்தின் காரிய தரிசியை கூப்பிட்டு, இந்த பையனோட நோட்டில் மடத்து சீல் போட்டு நாராயண நாராயண என்று எழுதி கையெழுத்திட்டு கொடு என்றார். காரியதரிசியும் கையெழுத்திட சிறுவனுக்கு ஒரே சந்தோஷம். விடை பெற தயாரானான். கொஞ்சம் பொறு என மகா சுவாமிகள் சொல்ல சிறுவன் நின்றான். காரியதரிசியிடம் மடத்து ரிஜிஸ்டரை எடுத்து வரச் சொல்லி, எனக்கும் உன்னோட கையெழுத்து வேண்டும், இந்த ரிஜிஸ்டரில் கையெழுத்திடு என்று சிறுவனிடம் நீட்டினார். அவனும் மகிழ்ச்சியுடன் கையெழுத்திட்டு விடை பெற்றான். அங்கிருந்த பக்தர்களிடம் அந்த பையன் என்னை முக்கியமானவனாக நினைக்கிறான், அதனால் தான் கையெழுத்து கேட்டான். நானும் முக்கியமானவன் என்ற எண்ணம் அவனுக்கும் வரணும், அப்போதுதான் வாழ்க்கையில் முன்னேறுவான். அதனால் அவனிடமும் கையெழுத்து வாங்கினேன். உலகத்தில் உள்ள எல்லோரும் முக்கியமானவர்தான், முக்கியம் இல்லாதவர் என்று யாரும் இல்லை என்றார் மகா சுவாமிகள். இதை கேட்ட பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.